பாபா சொல்கிறார், எவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தாலும் நீங்கள் உண்மையாக என்னை நம்புகின்றீர்கள் என்றால் அந்த கஷ்டத்தை தீர்க்க நான் உங்களோடு இருப்பேன். உங்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயத்திற்கும் ஒரு தெய்வீகமான காரணம் இருக்கின்றது. நீங்கள் இப்பொழுது சந்திக்கின்ற துன்பம் கூட நாளை உங்களுக்கு நல்லதை கற்றுத்தரக்கூடும். பாபா சொல்கிறார், உங்கள் கண்ணீரை துடைக்க நான் வந்துவிட்டேன். நீங்கள் நம்பிக்கையை மட்டும் விடாதீர்கள். இன்று உங்கள் மனதிற்குள் இருந்து வந்த ஒரு பெரிய சுமை குறைகின்றது. இந்த செய்தி உங்களை வந்தடைந்திருக்கின்றது என்றாலே பாபா உங்களுடன் தான் இருக்கின்றார் என்பதற்கான ஒரு சிறிய அடையாளமே. அடுத்த பாபாவின் ஆசீர்வாதம் வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் செய்து OmSaiRam என்று கமெண்ட் செய்வோம். OmSaiRam. பாபா உங்களை ஆசிர்வதிப்பாராக.